ஸ்கின்ல இருக்கிற ப்ராப்ளம்ஸை க்யூர் பண்ண வெண்டைக்காயை ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணலாம். வெண்டைக்காய் ஸ்கின்ல இருக்க டெட் செல்லெல்லாம் ரிமூவ் பண்ணும். ஸ்கின்னை நல்லா ஒரு பிரைட்டன் பண்ணிவிடும். இதில் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால ஸ்கின்ல இருக்க ரிங்கிள்ஸ் எல்லாம் கம்மி பண்ணும். சீக்கிரம் ஏஜ் ஆகாமல் பார்த்துக்கும். ஆக்னி ரேஷஸ்லாம் கம்மி பண்ணும். பிம்பிள்ஸை வராமல் பார்த்துக்கும். வெண்டைக்காயில் இருக்க வழுவழுப்பு தன்மை ஸ்கின்னை நல்லா ஒரு மாய்ஸ்சரிங்காக வச்சுருக்கும், ஹைட்ரேட்டாக வச்சுக்கும். ஒரு பவுலில் வெண்டைக்காயை மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா ஒரு பேஸ்ட் போல் க அரைச்சி எடுத்துக்கிட்டு அது கூட aloe vera gel two spoon add பண்ணணும். அலுவேரா ஜெல் ஸ்கின்ல இருக்க டேனெல்லாம் ரிமூவ் பண்ணும். இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறதுனால ஸ்கின்னை நல்லா ஒரு கூலிங்காக வச்சுக்கும். எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துகிட்டு வரணும். இதை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது ஸ்கின் நல்லா அப்படி ஒரு நல்ல ஒரு பிரைட்டன் பண்ணிவிடும். ஸ்கின்னை ஸ்கின் லைட்டன் பண்ணும். கூட கர்ட் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். ஒரு ஃபேஸ் பேக் போல் ரெடி பண்ணிவிட்டு ஸ்கின்ல அப்ளை பண்ணணும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து ஸ்கின்னை வாஷ் பண்ணணும். ஸ்கின் நல்லா ஒரு பிரைட்டன் பண்ணும். இதை ரெகுலராக யூஸ் பண்ணும்போது ஸ்கின்ல இருக்க ஹைப்பர் பிக்மெண்டேஷன்லாம் கம்மி பண்ணும். ஸ்கின்னை நல்லா ஒரு பிரைட்டன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.